இங்கேருந்து திருநெல்வேலிக்கு மாற்றிட்டோம், நீ அங்கே போகணும். அவனால் என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு இருக்காரு போதை பொருள் கடத்ததுல சாதிக்கு, அவரையெல்லாம் ஒரு போலீஸ்காரரு 2 நாள் பிடிச்சி ரிமாண்டில் வச்சிருந்தாரு. 2 நாள் அவரையெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தூக்கி அடிச்சாங்க. இன்னைக்கெல்லாம் அவர் தற்கொலை பண்ணிட்டார். அன்னைக்கே இந்த சாபர் சாதிக்கு யாருன்னு பிடிச்சி 2 அடி அடிச்சு ஜெயிலில் போட்டிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இப்படி ஆயிருக்காது. எப்படி எப்படி என்ன ஆகும்? அவன் தான் உதயநிதி தோள் மேல கையை போட்டு பேசுறான், ஸ்டாலின் பொண்டாட்டியோட உட்காந்து பேசுறான், ஏடிஜிபியோட உட்காந்து பேசுறான். அவன் என்ன பண்ண முடியும்? ஆக இங்க நடப்பது அரசே கிடையாது. இது அரசுனா அப்ப நம்ம சேர சோழ பாண்டியன், நம்ம மன்னர்கள், பாரி இவங்கெல்லாம் ஆண்டது என்ன? நீங்க சிலப்பதிகாரம் கதை கேட்டிருப்பீங்க, கோவலன் கதை கேட்டிருப்பீங்க. கண்ணகி நீ வந்து தவறான பதில் சொல்லிட்டேன்னு சொன்ன உடனே செத்து போயிட்டாங்க. ஆகா, நம்ம வந்து தவறு இழைச்சிட்டோம், நம்ம வந்து ஒருத்தரை வந்து தவறாக நம்ம ஒருத்தரை கொன்னுட்டோம்னு உடனே செத்துட்டான், உடனே செத்துட்டான். அதுதாங்க அறம். ஒரு தவறு தெரியாமல் நடந்தாலும் தெரிஞ்சு நடந்தாலும் அரசு தான் பொறுப்பேற்கணும். இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் இத்தனை வருஷத்துல கள்ளச்சாராயத்தை சாவு இருக்குதா? ஆனா இந்த ஸ்டாலின் ஆட்சியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 15 பேர் செத்து போனான். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தே போயிட்டான். அவனுக்கு எவ்வளவு தெரியுமா? 50,000 ரூபா. அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினா பாருங்க, அவன் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து குடிச்சான். அவன் ஆஸ்பத்திரியில இருந்தா அவனுக்கு 50,000 ரூபா. இதுதாங்க தமிழ்நாடோடைய அரசு. இதுதான் தமிழ்நாடோடைய அரசு. எப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சி அது செத்து போனவனுக்கு 50,000 ரூபா, கள்ளச்சாராயம் காய்ச்சவனுக்கு 50,000 ரூபா. இதுதான் அரசு. உண்மையாகவே இந்த அரசாங்கம் நடத்த தெரிஞ்சவங்க நடத்துறாங்களானே தெரியல. யாராவது ஒரு கல்லூரி படிக்கிற மாணவன்கிட்ட கொடுத்தா கூட இந்த அரசாங்கத்தை மிக சிறப்பாக நடத்துவான். அரசாங்கத்தை மிக சிறப்பாக நடத்துவான். நீங்க இந்த பேருந்துகள்ல பஸ்ல போறதுக்கு மகளிருக்கு இலவச டிக்கெட் கொடுத்தீங்கல்ல, நல்ல திட்டம், வரவேற்கிறோம். ஆனா எப்ப கொடுத்துருக்கணும்? நீங்க காலையில வேலைக்கு போற பெண்களுக்கு மட்டும்தான் இலவசம். சாயந்தரம் வேலையை முடிச்சிட்டு படிச்சு முடிச்சிட்டு வீட்டுக்கு வராங்க பார்த்தீங்களா, 4 மணிலேருந்து 6 மணி அப்போ தான் இலவசம். 24 மணி நேரம் இலவசமாக கொடுத்துட்டு இவன் புருஷன் எங்கேயாவது குடிச்சிட்டு படுத்து கிடக்கான், இவளுக்கு பஸ்லேயே திரியிறாங்க, பஸ்லேயே போகிறாங்க, பஸ்லேயே வராங்க. என்னடா என்ன நடக்குது?
எதற்குமே ஒரு வழிமுறை வேணும். நான் என்ன வேணாலும் பேசலாம், ஆனா நம்மை நடத்துகின்ற அரசாங்கம் என்ன பேசணும், என்ன செய்யணும், ஏதாவது ஒன்று இருக்கணும். தான் தோன்றித்தனமாக தனக்கு என்னென்ன தோணுதோ அதையெல்லாம் செய்கிறது. வெளிநாட்டுக்கு போறதுங்கிறது, அங்க ஒரு 10 நாள் இருந்துக்கிறது, இங்க வர்றது, இங்க ஏதாவது பண்றது. இந்த தேர்தல் வந்துருச்சு, இப்போ அடுத்து என்ன நடக்கும்? ஒரு ஆளுக்கு எவ்வளவு ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம். இது ஏன் இந்த சிக்கல் என்றால், தமிழ்நாட்டை தமிழன் ஆளலை. மு க ஸ்டாலின் தமிழன் கேட்டீங்கன்னா தமிழன் கிடையாது. அதனால தான் அவர் அடிக்கடி திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லிக்கிட்டே இருக்காரு. நான் கேரளாவுக்கு போயிருந்தேங்க. கேரளாவில் எவனும் திராவிடன் தன்னை சொல்லுவது கிடையாது. கன்னடத்துக்கு பெங்களூர் போயிருக்கேன், அங்கே யாரும் தன்னை திராவிடன் சொல்வது கிடையாது. ஆந்திராவுக்கு போனால் அங்கே யாரும் தன்னை திராவிடன் சொல்லுவது கிடையாது. ஆனால் தமிழன் மட்டும் தன்னை ஏன் திராவிடன் சொல்லணும்? அதனால தயவு செய்து தமிழர்களை திராவிடம் சொல்லாதீங்க. திராவிடம் சொன்னீங்கன்னா நீங்க நேரடியாக தெலுங்கர்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்படித்தான் இருக்கு. இங்க தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான உரிமை இல்லை. ஒரு உயர் போலீஸ் அதிகாரி ஏடிஜிபி எடுத்துக்கங்க. ஏடிஜிபி யாரு? அவன் யாரோ வடநாட்டுக்காரன். ஐஜி யாரு? அவன் ஒரு வடநாட்டுக்காரன். டிஜிபி யாரு? அவன் ஒரு வடநாட்டுக்காரன். சென்னை மண்டல கமிஷனர் யாரு? அவன் ஒரு வடநாட்டுக்காரன். ஆனா இந்த லட்சணத்துல தான் தமிழர்களுக்காக தமிழர்களை காப்பாற்றணும்னு மு க ஸ்டாலின் சொல்றாரு. எனக்கு பேரெல்லாம் தெரியல, பக்கத்தில் இருக்க போலீஸ்காரன்ட்ட நீங்களே கேளுங்க, ஐஜி யாருன்னு கேளுங்க, ஒரு வடநாட்டுக்காரன். அப்ப என்ன நடக்கும்? இவர்கள் தமிழ்நாட்டின் மக்கள் மீது உங்களுக்கு என்ன அக்கறை வந்திருக்கும்? பல்புடுங்கி பல்வீர் சிங்னு ஒருத்தர் இருந்தான் திருநெல்வேலி மாவட்டத்தில், ஒரு டிஎஸ்பி. அவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல. யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களோ கம்ப்ளைண்ட் கொடுக்க போறவனையும் பிடிச்சி வச்சுக்குவான். கம்ப்ளைண்ட் கொடுத்தவனையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு கட்டிங் பிளேடு இருக்கு பாருங்க, கொரடு, அதை வச்சு பல்லெல்லாம் புடுங்குறது. சைக்கோ. அது அந்த வேலையில் போலீஸ்காரங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகி அதிகமாகி சைக்கோ ஆயிட்டான் அவன். டிஎஸ்பின்னு நினைக்கிறேன். பல்ல புடுங்கிறது, பல்ல கொரடால அப்படியே புடுங்கிறது. அதை நம்ம ஒரு வக்கீல் பார்த்துட்டு, என்னடா உனக்கு நேற்று 4 பல்லு இருந்துச்சு, இன்னைக்கு பல்ல காணாமன்னு கேட்கும்போது டிஎஸ்பி பிடுங்கிட்டாருங்க. பல்ல பிடுங்கிட்டாரா? ஏண்டா இது மாதிரி கேஸ் கொடுக்க போனேன். கேஸ் கொடுக்க போனியா? யார் மேலே கொடுக்க போன? அவனை கூப்பிடு. அவனை கூப்பிட்ட பார்த்தா அவனுக்கு 6 பல்ல காணாம், இவனுக்கு 4, அவனுக்கு 6, 6 4 10 பல்லு. அவன் மேலே கேஸை போட்டு அவரை வேலையில இருந்து அவரை நிப்பாட்டி வச்சாச்சு. ஒரு மாதம் தான், ஒரே மாதம். திருப்பி அவருக்கு பதவி உயர்வு.
ஏன்னா அவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவரோ அவருக்கும் இங்கே இருக்கிற திருநெல்வேலிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அங்கே மேலே இருக்கிற ஐஜி அவர் ஏதோ வடநாட்டை சார்ந்தவர், அவரும் அந்த பல்வீர் சிங்கும் ஒரே ஊராக இருக்கும். உடனே அவரை காத்திருப்பட்டியில் வச்சிருக்கீங்களா, அவரை உடனே கூப்பிட்டு அவரை வேலைக்கு போடுங்க. இங்கே எத்தனை அதிகாரிகள் இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில், எத்தனை நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க. இந்த சகாயம்னு ஒரு ஐஏஎஸ் இருந்தார், எங்கே இருக்காருன்னே தெரியல. நடராஜன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார், எங்கே இருக்காருன்னே தெரியல. எத்தனை பொன்மாணிக்கவேல்னு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார், எங்கே இருக்காருன்னே தெரியல. எத்தனை அதிகாரிகள் இங்கே இருக்காங்க, நல்ல நல்ல தமிழ் அதிகாரிகள். அந்த ஒரு அதிகாரிகளை ஐஜியா போடுங்க, அவர்கள் கீழே இருந்து மேலே இருக்கிற அத்தனை போலீஸ்காரர்களை அவங்க கண்காணிப்பாங்க. கிடையாது. ஏன்னா இந்த மக்களின் மீது அவர்களுக்கு நல்ல எண்ணம் கிடையாது. ஏன்னா இவன் காசை கொடுத்தா காசை வாங்கிட்டு ஓட்டை போடுவான்னு. இவர்களை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருந்தால் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம், இன்னும் ஒரு 4 மணி நேரம் கூட பேசலாம். இது வந்து தேர்தல் சமயம், அதனால போலீஸ்காரங்கெல்லாம் வந்து நேரமாயிருச்சு நிப்பாட்டுங்கெல்லாம் சொல்ல முடியாது. சொன்னால் தேர்தல் ஆணையம் தான் வந்து சொல்ல முடியும். அதனால நம்ம மணிக்கணக்காக பேசலாம். அதிகாரம் என்பது மக்களுக்கானது தான். மக்களுடைய சம்பளத்தில் மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்குற நாம், நமக்கு பள்ளிக்கூட வாத்தியாரும் ஒன்று தான், இன்ஸ்பெக்டரும் ஒன்று தான், அமைச்சரும் ஒன்று தான், முதல்வரும் ஒன்று தான். மக்கள் ஒன்று திரண்டு மக்கள் புரட்சி செய்தால் இங்கே எதுவும் நிலைக்காது. மக்கள் புரட்சி மட்டும்தான் நிலைக்கும். இது கூடிய சீக்கிரம் நடந்துடும், நடக்காமலாம் இருக்காது. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை இங்கே நடக்கு நாட்டில். என்னைக்கு ஒரு வெளியில இருக்கிற பிரச்சனை தன் வீட்டுக்குள் வருதோ அப்பதான் நம்ம உணர்வோம். கஞ்சா விற்கிது கஞ்சா விற்கிதுன்னு இவ்வளோ நேரம் நான் கத்திக்கு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பா இருக்கும். உங்க வீட்டு பிள்ளை திடீர்னு மயக்கம் போட்டு விழுவா பாருங்க பள்ளிக்கூடத்துல. ஐயோ 10வது படிக்கிற பையன் மயக்கம் போட்டு விழுந்துட்டானேன்னு போய் பார்ப்பீங்க பாருங்க. அப்பதான் சொல்லுவான் டாக்டரு, உன் பையனுக்கு கஞ்சா பழக்கம் இருக்குன்னு. அப்பதான் உனக்கு துடிக்கும், ஐயோ என் மகன் கஞ்சா அடிக்கிறானா அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு உலகம். ஆனா தமிழர் அறம் இவர்களை சும்மா விடாது. இந்த அயோக்கிய பையன் கருணாநிதி ஒருத்தன் இருந்தா பாருங்க, நம்ம கண்ணுக்கு எதிராக ஈழத்துல 3 லட்சம் தமிழர்களை கொன்ன அயோக்கிய கருணாநிதி நூற்றாண்டு விழா வந்துச்சு. அவன் பிறந்த நாள் விழா கொண்டாட முடிஞ்சிச்சா? நூற்றாண்டு விழாவுக்கு பெரிய பெரிய மேடை 50 லட்சம் ரூபாய்க்கு மேடை போட்டிருந்தாங்க. அங்கே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ட்ரெயின் கவுந்து 150 பேர் செத்து போய் இந்தியாவே துக்க நாளாக கொண்டாடிச்சு. தெரிஞ்சிச்சா? பிறந்த நாளை கொண்டாட முடிஞ்சிச்சா? அங்கே மதுரையில் மூக்க அழகிரி ஆட்டம் போட்டான். மதுரையே தான் கைக்குள்ள வச்சிருந்தான் கருணாநிதியுடைய மகன். இன்னைக்கு அவன் மகன் என்ன ஆயிடுச்சா? இன்னைக்கு இந்த சகுபர் சாதிக்கு போதைப் பொருள் போறான்னு அதே போதைப் பொருளை சாப்பிட்டு கோமா ஸ்டேஜில் இருக்கான்.
மதுரையில் ஆஸ்பத்திரியில் அழகருடைய மகன் சாக கிடக்கான். ஏன்னா நானும் கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் இல்லாதவன். ஆனால் கடவுள் கண்டிப்பாக இவர்களெல்லாம் பழி வாங்கிக்கிட்டு இருக்கு. கடவுள் வாங்குதோ வாங்கலையோ, தமிழர் அறம் இவங்களை பழி வாங்குது. மு.க. ஸ்டாலின் என்ன ரொம்ப நலமுடன் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? எதுக்கு ஜப்பான் போறாரு, எதுக்கு ஸ்பெயின் போறாரு, அதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க தமிழனை அழிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கான அழிவை நீங்களே தேடிக்கொள்கிறீர்கள். ஆகவே மக்களே, நாம் தான் அதிகாரம் மிக்கவர்கள், மக்கள் தான் அதிகாரம் உள்ளவர்கள். நாம் மக்களுக்காக எதையும் செய்வோம். நன்றி, வணக்கம்.